யாழ்ப்பாணம் குருநகரை பிறப்பிடமாகவும் France செயின்ட் டீனிஸை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த Anthonypillai Antony விமல் அவர்கள் 17/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் அந்தோணிப்பிள்ளை பூவா யமுனா தம்பதிகளின் அன்பு மகனும், மரியதாஸ் காலம் சென்ற மரியராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற அஜிதா அவர்களது அன்பு கணவரும், ஹொன்சோ சனா அஸ்லி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சாந்தரூபன் அவர்களின் அன்பு சகோதரரும், தஷ்ரிகா அவர்களின் அன்பு மைத்துனரும், ஆரோன் ரயானா சாமுவேல் ஆகியோரின் பாசமிகு பராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் புனித பத்திரிசியார் கல்லூரி நண்பர்கள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.